ரோட்டரி மான்செஸ்டர் புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா. கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய நிர்வாகிகளின் பதவியேற்பு விழா அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜன் ஓட்டலில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ரோட்டரியின் மாவட்ட ஆளுநர் மாருதி, கௌரவ விருந்தினராக பாரதியார் பல்கலைக்கழக பேராசிரியர் விமலா ஆகியோர் பங்கேற்றனர். கோவை ரோட்டரி கிளப் ஆஃப் மான்செஸ்டரின் புதிய தலைவராக ரகுராமனும் புதிய செயலாளராக சுபசித்ரா ஆகியோரும் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ரகுராமன் கூறியதாவது: கோவை ரோட்டரி மான்செஸ்டர் சங்கம் பல சமூக பணிகளை செய்துள்ளது. இந்த ஆண்டும் பல திட்டங்களை செயல்படுத்த உள்ளதாக கூறினார். ரைஸ் ரூல்ஸ் ராக் என்ற தீம் அடிப்படையில் பல சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறோம். KMCH மருத்துவமனையுடன் இணைந்து கேன்சர் நோய் சம்பந்தமான 6 திட்டங்கள், பழங்குடியின மக்கள் வீடுகளுக்கு சோலார் விளக்கு வழங்குதல், மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குதல், ஆறுகளை தூர்வாரி சுற்றுச்சூழலை பாதுகாப்பது உள்ளிட்ட பல திட்டங்களை செயல்படுத்த இருக்கிறோம் என்று கூறினார். கோவை ரோட்டரி கிளப் துணை ஆளுநர் கமல்குமார், டாக்டர் ரோஹிணி சர்மா, ரோட்டரி நிர்வாகிகள் பிரதீப் கோபால், மகேஷ்குமார், செந்தில், ராஜ்கோபால் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.